அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொன்று இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் முந்நூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு சி சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எட்டு ஜீரோ தொண்ணூத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு ரொம்ப நம்பர் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தாறு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தொம்போது. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தொம்போது ஜீரோ ஜீரோ ஆறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் ஃபைவ் நூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ட்ரிபிள் ஃபைவ் நோட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் ஃபைவ். அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தொன்று ஆறுநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஏழ்நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பது ஐநூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அஞ்சு நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு ஜீரோவும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் பி ஏ போலியும் ஜீரோ பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு எழுநூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது நானூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தெட்டு ஜீரோ நாற்பது. இதில் முதல்ல மூணு நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்க நானூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு எட்நூற்றி ஐம்பது. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தேழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தேழு முந்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி அஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தாறு அறுநூற்றி எழுபது. இதில் முதலுக்கு இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொம்போது ஐநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நானூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு எழுநூற்றி பதினெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியமு, நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி நாலு நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றாந்தேதி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கர்னியா அறுநூற்றி தொண்ணூத்தொன்னாவது அப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. ஒன்றாம் நம்பர் சி வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாறு. ரெண்டாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு பதினாலு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாயிரு. ஏழாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி வந்து இன்னும் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி வந்து பதினேழு நாள் ஆச்சு, ஒரு பதிமூணு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து பதினேழு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு பதிமூணு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து ஒரு நாலு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து ஏழு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அதாவது மூணு ஏழு நாலு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், வின்னிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் கழிச்சு இன்றைக்கி ஏ போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு மூணாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் மூணாம் நம்பர் கொடுக்கவே இல்லை, இன்றைக்கி தான் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் மாதம் கடைசிக்கும் போது மூணாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஆறாம் நம்பர் ஜீரோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஏன்னா ரொம்ப நாளாக வராமல் இருக்க எண்கள் இருந்து வின்னிங் கொடுத்துட்டு வராங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.